நீங்க சாதாரண நினைக்காதீங்க. இவங்களுக்குன்னு தனியா ஒரு மரியாதை இருக்கு, தனி மதிப்பு இருக்கு. ஆணழகன் போட்டியை தேர்வு செஞ்சோம்னா கபடி விளையாட்டுக்காரன் தான் முதல்ல தேர்வு செய்யணும். கபடி வீரன் தான் ஆணழகன். காரணம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கபடி விளையாட்டு வீரனுக்கு பின்னாலே ஒரு பெண் இருப்பாள், கண்டிப்பாக இருப்பாள், பெண் தோழிகள் இருப்பார்கள், இன்னும் பெண் எத்தனையோ வகையில் பெண்கள் துணை இருப்பார்கள். நான் ஒரு காலத்துல கபடி விளையாடும் போது என்ன கேட்டீங்கன்னா, இந்த சின்ன பையங்க இந்த பையங்க போட்டுக்கிற மாதிரி சின்ன ட்ரௌசர் இதெல்லாம் போட்டுட்டு கபடி விளையாடும் போது ரைடரு என்னை பிடிச்சி அமுக்கி இருப்பாங்க. நாலு பேர் போட்டு மேல மிதி மிதி மிதிச்சிருப்பாங்க. ஆனா நான் வந்து என் முன்னாடி நிக்கிறது யாரு? என் கேர்ள் ஃப்ரெண்டு. அப்ப அவளுக்காக வேண்டிய என்ன செய்யணும்? நம்ம சிரிக்கணும். அப்படி சிரிப்போம். அந்த கபடி விளையாட்டுக்காரருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, கபடி விளையாட்டு உள்ளுக்குள்ள உள்ள வேதனையை தாங்கி கொண்டு தன்னைக்கு தன்னை பார்ப்ப பார்ப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை உருவாக்கொண்டு இருக்கக்கூடியது. அப்போ ஒரு காலகட்டத்தில் நானும் விளையாடி இருக்கிறேன். அந்த விளையாட்டை மிகுந்த ரசனையோடு பார்ப்பேன். இந்த கபடி விளையாட்டு நம்முடைய சமுதாயத்துக்கு மட்டுமே சொந்தமானது, நாடாறு மட்டுமே சொந்தமானது. இந்த கபடி விளையாட்டை அறிமுகப்படுத்தியவர் அந்த காலத்தில் சடுகுடு என்கிற விளையாட்டு இதை ஐயா சீப ஆதித்தனார் அவர்கள் பள்ளியிலே மாலையிலே விளையாட்டு போட்டிகளை வைக்கும் போது கபடி என்று அந்த விளையாட்டை நடத்த வேண்டும் என்று சட்டமாக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிகளிலுமே உருவாக்கியவர் ஐயா சீப ஆதித்தனார். அதற்கு பின்னால் இந்த விளையாட்டை உலக அரங்கிற்கு கொண்டு போனவர் மரியாதைக்குரிய சின்னையா சிவந்தி ஆதித்தனார். ஒலிம்பிக் போட்டிக்கு சென்று ஒலிம்பிக்கில் முதன் முதலாக கபடி விளையாட்டில் தங்க பதக்கம் பெற்றது சின்னையா சிவந்தி ஆதித்தனார் மூலமாகத்தான். அவர் இப்படிப்பட்ட ஒரு இந்த இனிய விளையாட்டை நாமெல்லாம் ரசித்துக் கொண்டிருக்கிறோம், ரசிக்க வேண்டும். இந்த விளையாட்டு வீரர்கள் அனைவருக்குமே என்னுடைய உளமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் உங்களுக்கு எல்லோருக்கும் ஒரு பெண்மணி துணை இருப்பால் அந்த பெண்ணை நீங்கள் வாழ்த்தி வரவேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது ட்ரிபிள்ஸ் கணக்கு உங்க சொந்த ஊர் பிள்ளைகளை பாக்கி பாருங்க.
வருகை தந்த எஸ் எஸ் அவர்கள், நம்ம அர்ஜுன் அவர்களுக்கு நன்றி.
சொந்த ஊர் பிள்ளைகளுக்கு கை கொடுங்க.
இப்பொழுது அவர்களுக்கு வரவேற்புரையாக சால்வை அணிவிக்கப்படுகிறது.
ம்
எங்க அண்ணன்
டாஸ் வின் Idayankulam Jusan raid Jusan raid.
அண்ணன் எஸ் எஸ் சிங்கநாடர் அவர்களுக்கு அபிஷேக் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
அச்சுதன் அண்ணனுக்கு சின்ன வயசு ஞாபகம் நிறைய வந்துட்டப்பா.
இப்பொழுது ட்ரிபிள்ஸ் அவர்களுக்கு அபிஷேக் பொன்னாடை போர்த்துகிறார்கள். ரா அர்ஜுன் அவர்களுக்கு யார்?
அர்ச்சுதன் அவர்களுக்கு ஆண்ட்ரி சகு அவர்கள்,
நான் போட்டு நான் போட்டது அவ்வளவுதானே.
எஸ் எஸ் சிங்கநாடார் அவர்கள் கொண்டாடப்பட்டார்.
வேண்டாம், சின்ன
நமது சமுதாய போராளி அர்ச்சுதன் அவர்களுக்கு நன்றி.
வருகை தந்த இருவர்களுக்கும் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது போட்டியை துவங்கி வைப்பவர்கள் யாரு?
போயிட்டாரு, ரொம்ப நன்றி.
யாரு?
போயிட்டார், மக்களே போயிட்டார்.
இப்பொழுது போட்டியை துவங்கி வைப்பவர்கள் இடையங்குளம் வெர்சஸ் Odaikkarai பி அணியினர். துவங்கி பேர் ட்ரிபிள் எஸ் சிங் அவர்கள், ரா அர்ஜுனன் அவர்கள். துவங்கிங்க.
ஏ வாங்க சீக்கிரம், ஜல்தி ஜல்தி வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க வாங்க.
ஆ இப்பொழுது போட்டியை துவங்கிய பேர் ட்ரிபிள் எஸ் சிங் நாடார் அவர்கள், ரா அர்ஜுனன் நாடார் அவர்கள், ஜெகன் அவர்கள், கோயந்தபுரி ஜெகன் அவர்களும் முன்னிலை வகிக்கிறார்கள். பிளேயரை அறிமுகப்படுத்தியுள்ளார் கோயந்தபுரி ஜெகன். பிளேயரை அறிமுகப்படுத்துங்க. Clap clap. ம்
நான் வச்சதா ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் என் இஷ்டத்துக்கு அப்பப்போ மாத்திட்டே இருப்பேன்.
ம் ம்
அதை கப்சிப்புன்னு கேட்டு ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சேன், கண்ட துண்டமா வெட்டி கழிச்சு போட்டுடுவேன்.
ம் ஜெகன் கிளாப். ஜெகன் கைவிடு பிளேயருக்கு.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்,
இப்பொழுது வாழ்த்துறை முடிந்துவிட்டது.
டைகர்.
எஸ் எஸ் சிங் அவர்களிடம் வருகின்ற கோயிந்தபுரம் ஜெகன் அவர்களையும் நாங்கள் வரவேற்கிறோம்.
எல்லாருக்கும் நன்றிங்க. நான் போயிட்டாரேன்.
Open Match அணியினர்
இப்பொழுது வாழ்த்துறை முடித்துக் கொண்டு ட்ரிபிள் எஸ் சிங் நாடார் அவர்கள், ரா அர்ஜுன் நாடார் அவர்கள் நமது போட்டியை தொடங்கி வைத்துவிட்டு முடித்து விட்டு கிளம்பி விட்டார்கள்.
Open Match அணியினர் வந்திருந்தா தந்த அணியை பரிசுமான முறையில் கண்பணி கட்டுகிறோம். ஒரு டைம் கிடையாது, பத்து மணிக்கு மேல தான் என்ட்ரி பண்ணணும்.
இப்பொழுது இடையங்குளம் சைடு ரைடு. முதலாவது வெற்றி புள்ளி இடையங்குளம் அணியினர்.
இப்பொழுது டேட்டு அடிக்க வேண்டியிருக்கார். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இடையங்குளம். Odaikkarai அணியினர் இன்னும் புள்ளி கணக்கு தொடங்கவில்லை. இப்பொழுது மாவட்ட கவுன்சிலரும் கார்மல் கார்டன் தாளாளருமான சாமுவேல் பாக்கியராஜ் அவர்களும் மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஹலோ,
அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நமது காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நடத்தும் பதினோராவது ஆண்டு மின்வெளி கபடி போட்டிக்கு வருகை தந்திருக்கிறோம். அண்ணன் சாலமன் டேவிட் அவர்கள் மாவட்ட கவுன்சிலர் அவர்களையும் சாமுவேல் பாக்கியராஜ் கார்மல் காவலர் அவர்களையும் அன்புடன் நாங்கள் வரவேற்கிறோம். இவர்கள் இருவரும் நமது கபடி போட்டிக்கு முன்னிலையாக இருந்து
ஒரு வெற்றி புள்ளி Odaikkarai அணியினர். அங்கிருந்து பார்த்துக்கிறோம்.
ஆல்ட்ரின் எங்க இருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரும். ஆல்ட்ரின் ஆல்ட்ரின் எங்க இருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரும்.
மீண்டும் துபாய்க்கு போகலாமா, அங்கே சுத்தலாமா? மூன்று வெற்றி புள்ளி Odaikkarai அணியினருக்கு. சூப்பர் ரைடு யார் கவினா?
Super three point.
Odaikkarai அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் இடையன்குளம் இரண்டு மூன்று. இப்போ போனஸோட சேர்த்து மூன்று, ஒரு புள்ளி வித்தியாசம். என்னடா சூப்பர் டக்கில் போய் மாட்டிக்கிட்டா? ரெண்டு வெற்றி புள்ளி இடையங்குளம். இன்னைக்கு தாண்டி இருக்குமா இடையங்குளம் மிந்தி மிந்தி இருக்குமா? ஒரு புள்ளி கூட போயிருக்கும்.
Odaikkarai அணியினர் எத்தனை அணி வெற்றி பெற்றது சொல்லு? நாலு, இடம் அஞ்சு. ஒரு புள்ளி இடம் கூட தான் இருக்கு. ம் பார்த்துருக்கு ரைடு போங்க. ம்
நமது மத்தியில் வந்திருக்கும் மூன்றாவது பரிசு கொடுத்திருக்கும் S N J groups Palankulam doctor Senthilkumar அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆல்ரெடி எங்க மேலே
மேலும் அவர்களுக்கு சால்வை அணிய
இது கிரவுண்ட்ல ஆடிய ஆட்டக்காரர்கள் அருகில் அமர்ந்திருக்கிறார்கள்.
நமது மத்தியில் வந்திருக்கும் மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் சலமரட்னம் அவர்கள் மூணாவது பரிசு வழங்கும் டாக்டர் செந்தில்குமார் அவர்களுக்கு சால்வை அணிப்பார்கள்.
இப்பொழுது சாலமன்
ஆல்ட்ரின் ஆல்ட்ரின் எங்காலும் உடனடியாக மேடைகளும்.
ஏ என்னடா ஓடகர ஆறு, இடங்களும் ஆறு, ஓடகர நாலு.
சரி,
பழையபடியும் கோச்சர் என்னப்பா செய்திய?
S N J groups doctor Senthilkumar அவர்களுக்கு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏ லாலா என்னடா செய்தா நீ பின்ன வயிற்று தள்ளிட்டு தான் இருக்கா? ம் லாலா கோச்சிங் கொடுடி. முன்னாள் கபடி வீரர்கள் சாலமன் டேவிட் அவர்கள், அதோடு அப்பன் தேவராஜ் அவர்கள், பிஎஸ்பி அவர்கள், சாமி பாக்கியராஜ் கானர் மூன்று பேரும் அமர்ந்திருக்கிறார்கள். ஜெசுபாலன் ஐயா அவர்களும் பக்கத்தில் இருக்காங்க. இதே கிரவுண்ட்ல விளையாண்ட ஆளுங்க செவன் டைம்ஸ் நெடுவளவில் விளையாண்ட ஆளுங்க.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் இடையங்குளம் ஆறு, Odaikkarai நான்கு. ஒரு வெற்றி புள்ளி Odaikkarai அணியினர். புள்ளி வித்தியாசம் ஒண்ணுதான். தேர்ட் ரைடு இடையங்குளம். இடையங்குளம் ஆறு, Odaikkarai ஐந்து. Odaikkarai ஐந்து, இடையங்குளம் ஆறு. புள்ளி வித்தியாசம் ஒண்ணுதான். போனஸ் ஒரு வெற்றி புள்ளி, ஏழு வெற்றி புள்ளியும் Odaikkarai ஐந்து. புள்ளி வித்தியாசம் ரெண்டு. ஒரு வெற்றி புள்ளி Odaikkarai. ஒரு வெற்றி புள்ளி இடையங்குளம் அணியினர். புள்ளி வித்தியாசம் எவ்வளவு? ரெண்டு. Odaikkarai எத்தனை? Odaikkarai ஆறு, இடையங்குளம் எட்டு. ஆமா, சூப்பர். இடையங்குளம் ஒரு பாயிண்ட். மூணு வெற்றி புள்ளி இடையங்குளம் முன்னிலை. இப்பொழுது நமது கிரவுண்டில் அருமையாக ஆடியன்ஸாக பார்த்து கொண்டிருக்கும் Anthony sir, S I Cheranmathi sub inspector அவர்களை வருக வருக காமராஜர் சோப்பல் சார்பாக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்தபடியாக இறுதி போட்டி ஆட இருக்கும் புறான்குடியிருப்பு தயார் நிலையில் இருக்கும். Odaikkarai ஆறு வெற்றி புள்ளிகளும் இடையங்குளம் ஒன்பது வெற்றி புள்ளிகளும். இறுதி போட்டி ஆடக்கூடிய புறான்குடியிருப்பு
தயார் நிலையில் இருக்கும்.
அந்தோணி சார் எஸ் எஸ் சாருக்கு டீ வாங்கி கொடுங்களே. டீ கமிட்டி சார்பாக டீ வாங்கி கொடுங்க. நம்ம காவல்துறை அவர்கள் மூணு பேர் இருக்காங்க நம்ம சாரு. ஆ டீ கொடுங்க ஃபர்ஸ்ட். ஆமாப்ல டீ வாங்கி கொடுல ஃபர்ஸ்ட். சாரை நம்ம கவனிக்கணும் பிறகு. ம் மூணு டீ வாங்கி கொடுங்க சாருக்கு. ம் சஜு மா மருமகனே டீ வாங்கி கொடுங்க ஃபர்ஸ்ட் மூணு. ம் சரி. ஓடகரை எவ்வளவு புள்ளி வித்தியாசம் இருக்கு? ஓடுற ஓடகரை ஆறு வெற்றி புள்ளிகளையும் என்ன போச்சு. அடுத்தாலையும் நாலு நாலு பாயிண்ட் மூணு பாயிண்ட்ல இருந்து நாலு லீடிங் போயிட்டு ஆறு பத்து மூணுல இருந்து நான் இப்பவும் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் தேர்ட் ஓடகரை. அடுத்து ஒரு வெற்றி புள்ளி ஓடக்கரை. புள்ளி வித்தியாசம் மூன்று.
ஓபன் மேட்ச் ஆட வந்திருக்க அணியினர் தங்களது அணியின் பேரை பதிவு செய்யணும். என்ட்ரி பண்ணதை தனியாக வச்சிடும், சீக்கிரம் வாங்க. இந்த ஃபைனல் மட்டும் இருக்கு. அதுக்கப்புறம் Open Match ஆரம்பிக்கிறோம். Open Match ஆட வேண்டிய அணிகள் உடனடியாக தங்களது பெயரை பதிவு செய்யவும்.
இடையங்குளம் பத்து வெற்றி புள்ளிகளும் Odaikkarai ஏழு, மூன்று புள்ளிகள் வித்தியாசம். புள்ளி வித்தியாசம் மூணு இருக்கு. மூணு எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இடையங்குளம்.
Open Match ஆட வேண்டிய அணிகள்
புள்ளி வித்தியாசம் நாலா?
தங்களது பதிவினை பதிவு செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் நாலு புள்ளி.
Open Match ஆட வேண்டிய அணிகள் தங்களது பெயரை பதிவு செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சரியாக பத்து மணி வரை மட்டுமே ஓபன் மேட்சுக்கான என்ட்ரி அனுமதிக்கப்படும். பத்து மணிக்கு மேல் வரும் அணியினர் கட்டாயமாக ஆட அனுமதிக்கப்பட மாட்டார். அதனால் வந்திருக்கும் அணியினர் உடனடியாக தங்களது என்ட்ரி பணம்.
இடையங்குளம் தேர்ட் ரைடு டோர் இரண்டு வெற்றி புள்ளி. இடையங்குளம் இரண்டு வெற்றி புள்ளி.
ஓபன் மேட்சுக்கு ஓபன் மேட்ச் ஆட வேண்டிய அணியினர் தங்களது பெயரை பதிவு செய்யவும். சரியாக பத்து மணி அளவு பத்து மணி வரை மட்டும்தான் அனுமதி வழங்கப்படும். பத்து மணிக்கு மேல் வரும் அணியினர் கட்டாயமாக விளையாட அனுமதிக்கப்பட மாட்டார்.
ஒரு வெற்றி புள்ளி Odaikkarai அணியினருக்கு போனஸ். ஒரு வெற்றி புள்ளி இடையங்குளம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். புள்ளி எவ்வளவு வித்தியாசம்? நாலு நிமிஷம் எடுக்கலாம். முடி நாலு நிமிஷம் பாயிண்ட் எவ்வளவு வித்தியாசம் சொல்லு. அட அவர்களை வருக வருக என வரவேற்கும் காமராஜ் ஸ்போர்ட்ஸ் கிளப் பார்த்த போனஸ் வெற்றி வெற்றி புள்ளி. ஆசை என்ற நேசன் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக மாவட்ட கவுன்சிலர் அவர்களுக்கு சால்வை அணித்து அறிமுகப்படுத்திப்பார்கள். வாங்க சின்ன மேடைக்காங்க. பாயிண்டா ஒன்பது பதினேழு இடங்களும் பதினேழா Odaikkarai ஒன்பது. இப்போது ஆசை நேசன் அவர்களுக்கு மாவட்ட கவுன்சிலர் சாலமிட்ட பொன்னாடை பற்றி கௌரவிப்பார்கள்.
Open match ஆட வேண்டிய அணிகள் தயவு செய்து தங்களது பெயரை பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு மேட்சுக்கு அப்புறம் ஓபன் மேட்ச் ஆரம்பிக்கணும். அதனால ஓபன் மேட்ச் ஆட வேண்டிய அணிகள் தயவு செய்து உங்களுடைய பெயரை பதிவு செய்யுங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இடையவன அணியினருக்கு. வெற்றி தோல்வி ஒன்றும் முக்கியம் இல்லை. அதே தோல்வி தோத்தாலும் அடுத்த வெற்றிக்கு முயலணும். அதே தோல்வியிலே இருக்கக்கூடாது. ம் Odaikkarai வந்து முன்னாடி விளையாண்ட விளையாட்டு கபடி பிளேயர்லாம் இருக்காங்க, ஜாம்பான்லாம். நீங்க தோல்வியிலே இருக்க வெற்றி நீ ஒரு இதுக்கு வர முடிய கொண்டு வரணும். உங்களை திருத்தணும், நாங்க திருத்துவோம், கண்டிப்பா திருத்துவோம். ஸ்கோர்லாம் சொல்ல வேண்டாம், எனக்கு முடிஞ்சது. கை கொடுங்க, வேண்டாம். அம்பேர் முடிங்க, ரெண்டு நிமிஷம்லாம் வேண்டாம், இரும்பு எடுக்க முடியாது. ஆ வாடிட்டாங்க. ஆ இதுவே அடி ஆட்டத்தில் இடையங்குளம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இறுதிப் போட்டி ஆட வேண்டிய இடையங்குளம் அணியினரும் புலன் குரூப்பும்.